ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 54ஓட ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 3ல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு இவங்களோட பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு பெருசாக வந்துட்டு விரும்பியிருக்க மாட்டாங்க, சுவாரஸ்யமாக இருக்காதுன்னு நினைக்கிறது யாருன்னு சொல்லி கேட்க விக்ரம், viyana, அப்புறம் இவர் வினோத், இவங்க 3 பேருமே வந்துட்டு எஃப்ஜேவை சொல்கிறாங்க. அடுத்தது ரொம்ப லத்தாஜிக்காக யூஸ் பண்ண மாதிரி இருக்குன்ட்டு சபரி சொல்கிறாரு. அடுத்தது பிரஜன் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக வியானாவை தான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு ரொம்ப டிசப்பாயிண்ட்டாக இருந்துச்சு இவங்க பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லிட்டு கனி வந்துட்டு வினோத்தை சொல்கிறாங்க. எஃப்ஜே வந்துட்டு வினோத்தை சொல்கிறாரு. இதில் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸாக வினோத்தும் எஃப்ஜேவும் வந்துட்டு செலக்ட் ஆகுறாங்க. இதனால் யூனிஃபார்ம்லாம் மாட்டிக்கிட்டு கம்ருதீன் கிட்ட பெட்ரூம் கிட்ட உட்காந்து வினோத் சொல்லிட்டு இருக்கிறாரு, வியானாவோட நான் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது என்னவோ கரெக்டு தான். அப்போ சாண்ட்ரா, பிரஜன் கூட எனக்கு தெரிஞ்சு எதுவும் பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தோணலைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திவ்யா கூட எதுவும் அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு தான் சொல்லணும் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.